வாழ்த்தின் நன்மை. vazhga valamudan என்று சொல்லும் பொழுது பிறர் உள்ளத்திலே நமது கருத்தும் உயிராற்றலும் ஊடுருவி இரண்டு பேருக்குமிடையே ஓர் இனிய நட்பை வளர்க்கிறது. இந்த வாழ்த்து பயிற்சியினால் சினம் அடிக்கடி வருவதைத் தவிர்க்கலாம். அப்படி வாழ்த்தி எப்பேற்பட்டவர்களையும் நண்பர்களாக மாற்றி பகை மையை தவிர்க்கலாம். அவர்களுடைய செயல்களை திருத்திவிட முடியும். எண்ணங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்திவிட முடியும். நல்லவர்களாக மாற்றிவிட முடியும். ஒரு செடியை பார்த்து கூட vazhga valamudan என்று சொன்னால் அந்தச் செடியில் இருக்கக்கூடிய பலவீனம் நீங்கி அது நல்லதாக மாறும். வாழ்த்து முறை. vazhga valamudan என்ற எண்ணத்திற்கு வலு அதிகம். thavam செய்து முடிக்கின்ற போது சொல்லும் வாழ்த்துக்கு இன்னும் வலிமை கூடுகிறது. எடுத்துக்காட்டாக, ஒரு வில் அம்பு இருக்கிறது. அம்பு எய்வதற்கு ஓரளவு நாணை பின்னுக்கு இழுத்து விடுவது ஒரு வகை. கடைசி வரைக்கும் நாணை இழுத்து அம்பு விடுவது மற்றொரு வகை. எவ்வளவு தூரம் நாணை இழுக்கிறோமோ அந்த அளவுக்கு அம்புக்கு வேகம் கூடும். யூட் அதே போன்று நாம் எவ்வளவு அமைதி நிலைக்கு செல்கிறோமோ, அறிவை மனத்தை கொண்டு வருகிறோமோ, அங்கேயிருந்து கொடுக்கக்கூடிய வாழ்த்துக்கு செயல்படும் வேகம் அதிகம். ஆகவே நாம் thavam செய்யும் போது மனம் மிக நுண்ணிய நிலையில் இருப்பதால் அந்த நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய சொல்லுக்கு, எண்ணக்கூடிய எண்ணத்திற்கு வலிமை அதிகம். அந்த எண்ணம் சீக்கிரமாகச் செயலுக்கு வந்துவிடும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் vazhga valamudan.
vazhga valamudan.